Hello friends, praise the Lord. நம்ம யாருக்கும் அட்வைஸ் கேட்குறது சில சமயம் ரொம்ப பிடிக்காது. ஏன்னா நம்ம சொல்லுவோம், அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதன்படி நடக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. சில காரியங்களை நமக்கு யாராவது அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், அப்படியே அவங்க விட்டு விலக ஆரம்பிச்சிருவோம். நம்ம செய்கிறது தப்புன்னு சொல்லிட்டோம்னா அப்படியே விட்டு விலக ஆரம்பிச்சிருவோம். ஆனால் 2 தீமோத்தேயு 2:7 சொல்லுது, நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். சில சமயம் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மற்றவங்க சொல்கிற அட்வைஸை நம்ம கேட்க பழகணும். ஏன்னா ஒருவேளை அது நமக்கு உகந்ததாக இருந்துச்சுன்னா கர்த்தர் நமக்கு அதில் வெளிச்சத்தை கொடுத்து நம்ம பெரிய பெரிய பிரச்சனைகள் நம்ம ஈஸியாக தப்பிக்க முடியும். 2 தீமோத்தேயு 4:3 சொல்லுது, ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்காம அவங்க என்ன பண்றாங்க, தங்க சுய இச்சைக்கு ஏற்ற போதகர்கள் வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு கரெக்டாக ஒருத்தர் அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா நமக்கு அது பிடிக்காம இன்னொருத்தர்கிட்ட போறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ செய்யறதாண்டா கரெக்டு, நீ அப்படியே செய்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, தப்பான வழியில நம்ம நடத்திடுவாங்க. இப்படி ஒரு எக்ஸாம்பிள் பைபிள்ல இருக்கு. 1 ராஜாக்கள் 22:6 ஆகாப் ராஜா தான் போருக்கு போறதுக்கு முன்பதாக 400 தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு கேட்பான், நான் இந்த போருக்கு போறேன், ஜெயிப்பேன் நான். 400 பேர் சொல்றாங்க, போங்க ராஜா, ஜெயம் உங்களுக்கு தான் அப்படின்னு. ஆனா 8ஆம் வசனத்துல மிக்காயான்னு ஒருத்தன் இருக்கான். அவன் 17ஆம் வசனத்துல தீர்க்கதரிசனம் சொல்லுவான், நீ போனீன்னா தோத்துருவேன். அவன் சொன்னபடி தோத்துருவான். ஆனா இந்த ராஜாக்கு என்ன மனசு இல்லை அப்படின்னா, இந்த நெகட்டிவா வந்த அட்வைஸை கேட்பதற்கு மனதில்லை. அந்த 400 பேர் சொன்ன அந்த பொய்யான இதை நம்பி போனா தோத்துருவான். இன்னைக்கு நம்மளை நோக்கி வரும் ஆலோசனைகள் நமக்கு பிடிக்காதவையா இருக்கலாம். ஆனா நமக்கு அதுக்கு செவி கொடுத்தோம்னா பெரிய பிரச்சனைகள் கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். God bless you.